Chennai Pallikaranai அருகே ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டதால் கைது செய்யப்பட்டவர்களை விடுவிக்க கோரி முற்றுகையில் ஈடுபட்டவர்கள் மீது போலீசார் தடியடி நடத்தியதால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது. ரூபாய் நோட்டு விவகாரத்தில் மத்திய அரசை கண்டித்து மேடவாக்கத்தில் இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கத்தினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். பிரதமரின் உருவ பொம்மையை எரிக்க முயன்றபோது ஆர்ப்பாட்டக்காரர்களுக்கும் போலீசாருக்கும் இடையே கைகலப்பு ஏற்பட்டுள்ளது. இதையடுத்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட ஐம்பது பேரை போலீசார் கைது செய்து தனியார் திருமண மண்டபத்தில் அடைத்தனர். மேலும் போலீசாரை தாக்கியதாக கூறி பதினான்கு பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இதனை கண்டித்து இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கத்தைச் சேர்ந்த நூற்றுக்கும் மேற்பட்டோர் மண்டபத்தை முற்றுகையிட்ட போது போலீசார் தடியடி நடத்தியதாக கூறப்படுகிறது. நீண்ட பேச்சுவார்த்தைகளுக்கு பிறகு திருமண மண்டபத்தில் அடைத்து வைக்கப்பட்டவர்களை போலீசார் விடுவித்தனர்.
நியாயமான கோரிக்கையோட டிஒய்எஃப்ஐ வந்து ஒரு போராட்டத்தை நடத்திட்டு இருந்தது. ஆனா இதுல வந்து குறிப்பா பெண் தோழர்கள் மேல கை வைக்கிறது, கொச்சையான வார்த்தைகளை பேசினது அப்படின்னு ஆரம்பிக்கும் பொழுதுதான் இது டைவர்ட் ஆக ஆரம்பிச்சுது. அப்போ இந்த இஷ்யூவை நாங்க இவ்வளவு தூரம் கொண்டு வரல. ஆனா ஒரு ஹெஜ்மோனிக்கலா எந்த இடத்துலயும் இதுக்கு முன்னாடி எப்போ லத்தி சார்ஜ் தமிழ்நாட்டுல நடந்ததுன்னா எமர்ஜென்சி பீரியட்னு எனக்கு ஞாபகம். ஆனா அதுக்கப்புறம் இவ்வளோ ஒரு மோசமான லத்தி சார்ஜ்.